தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போடு போடு போடு.
உறுப்பினர் அருமை சகோதரர் நிஜாமுதீன் அவர்கள்.
எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. அன்புக்கினிய எனதருமை சகோதரர் இரங்கல் இருக்கின்ற தனியார் சகோதரர்களே, ஆசா உமர் ஃபாரூக் அவர்களே, அண்ணன் பாசாபாயுடைய குடும்பத்தினர்களே, இங்கே வருகை இருக்கக்கூடிய அவருக்காக துவா செய்திருக்கக்கூடிய அத்தனை கனத்த இதயங்களையும் ஒருவனாக நானும் ஒருவனாக இருந்து எனது உரையை துவங்குகிறேன். கிட்டத்தட்ட 37 ஆண்டுகளாக அண்ணன் பாஷாபாயுடைய வாழ்க்கை வரலாறை நான் படித்துக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் படித்து முடிக்க முடியவில்லை. அது என்னடா 37 வருடம் என்றால், நான் பாஷாபாயை அறிந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. எனக்கும் அவருக்கும் உள்ள நட்பு 1987ஆம் ஆண்டு சேலம் சட்டக்கல்லூரியிலே மாணவர் தலைவனாக தேர்வு செய்யப்பட்டு அங்கே வசிக்கின்ற பொழுது, படித்துக் கொண்டிருந்த பொழுது, நியூவர்ஸ் என்ற உரிமையாளர் சௌகத் அவர்கள் பாஷா அண்ணன் அவர்களுக்கு விருந்து வைத்தார். அவருக்கு மட்டுமான விருந்து. அதில் உடன் நானும் அழைக்கப்பட்டேன். நானும் அவர்களும் விருந்தை சாப்பிட்டுக் கொண்டேன். அப்போதிலிருந்து அவருடைய நட்பு எனக்கு கிடைத்தது. அவர்களை நான் தொடர்ந்து படித்துக் கொண்டே இருக்கிறேன். எனக்கு பெரிய வியப்பு, மிகப்பெரிய உள்ள உறுதி. அவருக்குள்ள உள்ள உறுதியை எனக்கும் தாய் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு உள்ள உறுதி. அந்த உள்ள உறுதியை அவர் குடும்பத்தில் கொடுத்து விட்டார். குடும்பத்தில் அவரையும் அவருடைய குடும்பத்தார்களையும் சிறையில் இருக்கும்போது கூட அந்த குடும்பம் தன்னெழுச்சியாக துணிச்சலாக இருக்கிற குடும்பம். அது மாத்திரமல்ல, நான் சொல்வதற்கு உங்களுக்கு வியப்பாக இருக்கும். இந்திய அரசியலமைப்பின் மீது, சட்டத்தின் மீது, நீதிமன்றங்களின் மீது அளப்பரிய நம்பிக்கை கொண்டவர். எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலம் நீதியை நோக்கி நம்பிக்கையோடு படையெடுத்தார். அவருடைய படையெடுப்பினுடைய அந்த நோக்கம் இன்னும் நிறைவேறவில்லை. கிட்டத்தட்ட இன்னும் 19 பேர் பிணையிலேயே விடுதலை பெறாமல், முன் விடுதலை பெறாமல், எல்லா பகுதியிலிருந்தும் விடுதலை பெறாமல் இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கம் அவருக்கு இருந்தது. அவர்கள் விடுதலை இல்லாமல் இவர் விடுதலை பெறவில்லை. பிணையில் தான் இருந்தார். இவர் பிணையிலிருந்து மரணித்து விட்டார். இன்னும் கிட்டத்தட்ட 19, 20 பேர் எனக்கு நினைக்கிறது சரியாக கணக்கு தெரியவில்லை. அவர்களெல்லாம் பிணையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் சட்டத்தின் பிணையில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதை அண்ணனுடைய இந்த இரங்கல் கூட்டத்திலே நாம் தொடர்ச்சியாக அதுக்காக போரிட வேண்டும். எப்படி போரிட வேண்டும் என்று சொன்னால், யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அண்ணனுடைய இறுதி ஊர்வலம் மிகப்பெரிய அமைதியோடு, ஒரு கோஷமும் இல்லாமல், யாரை எதிர்த்த ஒரு கோஷமும் இல்லாமல், நம்மளை தாக்கியவர்கள் கூட எதிர்த்த ஒரு கோஷம் இல்லாமல் மிக அமைதியாக நடந்தது என்று சொன்னால், அந்த அளவிற்கு இந்த சமுதாயம் பாஷாவினுடைய அந்த அமைதியை கொண்டு அமைதியான ஒரு நிலையில, ஜனநாயகத்தை நம்பக்கூடிய நிலையில, நீதிமன்றத்தை நம்பக்கூடிய நிலையில அற்புதமாக நடந்தது.
எல்லோருக்கும் ஒரு வியப்பு. எந்த கோஷமும் யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் ஒரு ஊர்வலம் நடந்தது. ஆயிரக்கணக்கான பேர் வீதியில் நடந்து வந்தார்கள், வாகனத்தில் வந்தார்கள். எங்கும் கிஞ்சித்தும் ஒரு சிறிதளவேனும் சலசலப்பு இல்லை என்று சொன்னால் பாஷாபாய் அவர்கள் இந்த நீதி மீது, இந்திய இறையாண்மை மீது இருக்கின்ற நம்பிக்கை எல்லோருக்குமே ஒரு விழிப்பு வரும். ஒரு புழுவை நீங்கள் ஒரு குச்சல் குத்தினால் கூட அது எவ்வளவு பெரிய குத்தினால் அதை எதிர்த்து போரிடுவதற்கான ஒரு தோற்றம் வரும். சாலை செல்கின்ற நாயை கல்லால் அடித்தால் அது நம்மளை நோக்கி குலைக்கும் அல்லது கடிக்க வரும். அப்படி கடிக்க வருகின்ற காரணத்தினாலே அந்த நாய் தீவிரவாத நாய் என்று யாராவது சொல்வாங்க என்றால் அவன் அறிவியவான், அதான் உண்மை. இப்ப அந்த வகையிலேதான் சில சம்பவங்கள் ஏற்பட்டு இருந்தாலும் இந்த நாட்டின் சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறை நீதிமன்றத்துக்கு செல்லும் பொழுதும் இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு, இந்திய நீதிமன்றத்தின் வழிமுறைகளுக்கு உட்பட்டு எங்களுக்கு ஜனநாயக முறையிலே விடுதலை வேண்டும், முன் விடுதலை வேண்டும், பொது மன்னிப்பு வேண்டும் என்று முழங்கினார் தவிர ஒரு நாள் இந்த நாட்டுடைய சட்ட இறைமையை பேசியவர் பாஷாபாய் அல்ல. அதனால் தான் நான் சொல்கிறேன், நான் அவருடைய வரலாறை படித்துக் கொண்டிருக்கிறேன், இன்னும் என்னால் படிக்க முடியவில்லை. அவரை பற்றி உங்களுக்கு இந்த மண்ணின் மைந்தருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் வரலாற்றில் நமக்கெல்லாம் நல்ல நிறைய செய்திகள் இருக்கிறது. தொடர்ந்து படியுங்கள், அவருடைய உள்ள உறுதியை பெறுங்கள். இந்த நாட்டில் மத சௌஜன்யம், மனித நேயம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற நிலைக்கு நாமெல்லாம் வித்திட்டதாக அதோ உறுதியோடு தொடர்ந்து பேராளர்கள் என்று கேட்டுக்கொண்டு அவர்கள் மறுமையில இறைவன் நிரந்தரமான ஒரு சொர்க்கத்தை கொடுப்பதற்கும் அவர் குடும்பத்திற்கு பொறுமையாக கொடுத்திருக்கின்றார். மேலும் பொறுமைகளை வழங்க வேண்டும் என்றும் நம்முடைய அவரை அந்த குடும்பத்தை போல நாமும் இங்கே வந்திருக்கின்றோம், நமக்கும் இந்த பொறுமையை தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.